ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. காலை வணக்கம் டு ஆல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது நைட்டு திடீர்னு Kamrudeen வந்துட்டு Sabari இவ்வளோ விஷயங்கள், அதுக்கப்புறம் சாண்ட்ரா ஒரு விஷயங்கள் போனதுக்கு அப்புறமும் சாண்ட்ரா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு Sabari அந்த தலை ரூமில் ஒரு விஷயம் வச்சுருப்பார். அந்த குப்பைக்குள்ளே வந்துட்டு அந்த கவர், கருப்பு கலர் கவரில் வந்துட்டு கிடைச்ச பொருளை சேகரித்து ஏதோ வந்து ஒரு தங்க புதையல் மாதிரி அந்த குப்பை பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. அதை இவர் திடீர்னு எடுக்கிறார். என்ன இது, இதை எடுக்கிறாரு, எங்கே எடுத்துன்னு போகிறாரு பார்த்தா திடீர்னு போகிறாரு, நைஸாக யாருக்கும் தெரியாமல் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் கோட்டை போட்டு மறைக்கிறாரு. அங்கேருந்து வெளியே போகிறாரு. கார்டன் ஏரியாவில் பார்த்தா அந்த கும்பல் உட்காந்துட்டு இருக்காங்க, சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் எல்லாரும். அங்கே போன உடனே அதை ஓப்பன் பண்ணால் அந்த ப்ரஷ் மேட்டர்லாம் வருது. இவங்க போய் பார்க்குறாங்க, எல்லாம் திட்டுறாங்க, ஏங்க என்னங்க ஒழுங்காக பாருங்கள், மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு. ஆ சரி சரி சரி. அதுக்கப்புறமா உள்ளே பார்த்தா அது அவங்க ப்ரஷ்ஷே இல்லை. ஏயா இதுக்கு இவ்வளோ அக்க போகிறாயா, உங்கள் ப்ரஷ்ஷே இல்லை, அப்படியே இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, பிரச்சனை இது சாண்ட்ராக்கும் சபரிக்கும் வந்துச்சுன்ற மாதிரி இருந்தது. ஏன் ஸோ இதில் சம்மந்தம் வந்து அவங்களும் கிடையாது இவங்களும் கிடையாது. ஆனால் திவ்யாவோட ஃபேஸ் மட்டும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அதை திரும்பவும் பேக் பண்ணி திரும்ப எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கு போகிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, சாண்ட்ரா எடுத்துகிட்டு வர சொல்லி பிரஜன் கிட்ட சொல்லியிருக்கலாம். ஏன் கமருதீனை சொல்கிறாங்க? Kamrudeen அதை ஏன் பண்ணணும்? என்ன ஒரு வீட்டு வேலைக்காரனா இவர் Kamrudeen? Kamrudeen இது வந்து தேவையில்லாதது. இப்போ சப்போஸ் எடுக்கும்போது இப்போ Sabari நைஸாக பார்த்துட்டா வச்சுக்கோங்களேன், அடுத்த மைண்ட் எங்கே போகிறோம்? ஓ அப்போ கன்ஃபார்மாக வந்துட்டு சாண்ட்ராவும் Kamrudeen தான் இந்த முன்னாடி பண்ணியிருக்காங்க. இப்போ பயந்துக்கிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டு நைஸாக எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஏதோ பொருளை மாற்றி வைக்க போகிறாங்க போல இருக்குது. அப்போ இது அடுத்த ஒரு ப்ராங்காக இருக்கும், பிளானாக இருக்கும்னு நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? ஏன் இப்படி சபரியை பாடாப்படுத்துறீங்கன்ற மாதிரி சபரியோட ரசிகர்லாம் வந்து புலம்புறாங்க. எது எப்படியோ இது இது ஓவரால் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, ஜீரோன்றது தான் இங்கே ஒரு அப்டேட்டு. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வச்சு அது ஒன்று சொல்லுவாங்க, இந்த வாயு நம்மளுக்கு பிரியும் பார்த்தீங்களா, அதை வந்து யானை வந்து போட போகுது போட போகுதுன்னு சொல்லிட்டு பெருசாக வந்து எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. கடைசியில் பார்த்தா நம்மள மாதிரி அதுவும் சரக்குன்னு போட்டு போயிருமா. அப்புறம் பார்த்தா என்னங்க இவ்வளோ பெருசாக வரும் பார்த்தா கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அந்த மாதிரி கதையாக இருக்குது இது. சரி, இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.